வாமா அழகி, வா வா. எங்க போன வீடு பூட்டிட்டு? உன்ற புருஷன் வந்து எவ்வளவு நேரமாச்சு, எங்க போனேன்னு தெரியலன்ட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாரு. அங்க ஏதாவது இருக்கிறியான்ட்டு, நானும் எங்க போனேன்னு தெரியலன்ட்டு சரி அப்படியே இங்க வந்து உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம். எங்க கண்ணு போன? அது வந்து ஆத்தா, அதான் சீதாக்கா வீட்டுல ஏதோ வரலட்சுமி பூஜைன்னு சொன்னாங்களா, அதனாலதான் ஆத்தா போயிட்டு வந்தேன். எப்ப வந்தீங்க?
ஓ அப்படியா அழகி, நான் வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சு. சரி வந்தப்ப வீடு பூட்டி இருந்ததா, சரி எங்க போனேன் என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியலையா. சரி அதான் ஆத்தா வீட்டில் போய் கேட்டுட்டு வந்தேன். அப்புறம் அங்கேயும் வரலன்னு சொன்னாங்களா, சரி இங்கே தான் எங்கேயாச்சும் போயிருப்பேன்னு ஆத்தா தான் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அதான் நானும் ஆத்தாவும் இங்கே நின்று அப்படியே பேசிட்டு இருந்தேன்.
அப்பாப்பா, உன்னை காணோம் சொல்லி உன்ற புருஷன் ரொம்ப பதட்டப்படுறான். நீ எங்க போனாலும் அவன்கிட்ட முதல்ல சொல்லிட்டு போலகி. இல்லைங்க ஆத்தா, அவர் சாயந்தரம் தான் வருவாரா, சரி அதனாலதான் பூஜைக்கு நான் மத்தியானமே போயிட்டேன். சரி அதனாலதான் அவர் சீக்கிரம் வந்துருவாருன்னு சொல்லி தான் நான் சாப்பிட கூட இல்லை, கிளம்பி வந்துட்டேன். அதான் அந்த அக்கா டிஃபன்ல கூட எல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க சாப்பாடு. சரி நீயும் வீட்டுக்காரர் போய் சாப்பிடுங்க வீட்லயேன்ட்டு. நானும் அதனாலதான் இவர் வந்துருவாருன்னு சொல்லி தான் அவசரமாவே வந்தேன். ஆத்தா இந்தாங்க ஆத்தா, அந்த அக்கா உங்களுக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. இந்தாங்க, நானும் உங்களுக்கு டிஃபன்ல போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். எனக்கு கொண்டு வந்தியா? மத்தியானம் வச்ச சாப்பாடே இருக்குதே நிலா, அப்புறம் அது வேஸ்ட் ஆயிருமே. அது இருந்து இருந்துட்டு போகுது. இந்தாங்க, இதுலலாம் அந்த பிரசாதம் அது இதெல்லாம் வச்சு கொடுத்துருக்குறாங்க, நீங்க சாப்பிடுங்க. பழைய சோறு இருந்தா இருந்துட்டு போகுது, விடுங்க. சரிங்க அத்தா, நான் போயிட்டு வரேன், நீங்க போய் சாப்பிடுங்க போங்க. சரி அழகி, நான் போயிட்டு வரேன். அண்ணா போயிட்டு வரணுங்க. என்னடா இது, நம்ம பாட்டுக்கு பேசிட்டே இருக்கிறோம், இதுக்கு பாட்டு பார்த்துட்டே இருக்குது. நம்ம என்ன சொன்னாலும் காதுலயே உழுகாதாட்டு இருக்குதே. பேசாம நம்ம இங்கிருந்து கிளம்ப வேண்டியதா. ஆத்தா வாங்க, நீங்களும் கிளம்புங்க, இங்கிருந்து நமக்கு என்ன வேலை, வாங்க வாங்க போலாம். ஆமா நிலா, தான் நானும் கிளம்புறேன் வீட்டுக்கு. அம்மாடி அழகி, அழகி. என்ன நிலா, நீ சொன்ன மாதிரி நம்ம பேசுறது எதுவுமே காதுல உழுக மாட்டேங்குதாட்டு இருக்குது. ஆமாத்தா, இப்பெல்லாம் நம்ம எது பேசினாலும் காதுல உழுகாது. பேசாம வாங்க, நம்ம போயிடலாம். அதுவும் தெரியுதா, நம்ம புருஷன் இருக்கிறானே தண்டத்துக்கு, நம்ம 3 நாளைக்கு வீட்டுல இல்லைன்னா கூட நிம்மதியா இருப்பான் நம்மள தேடாம. எங்க வீட்டுல ஒருத்தரையுமே காணோம். இந்த பூமாரி கழுத வீட்டுல தான் இருப்பா, எங்க போனா தெரியல, அம்மாவை காணோம். ஏ அப்பத்தா, அப்பத்தா, ஏன்டா கத்திட்டு கிடக்குற என்ன? நீங்க எங்க இருக்கிறீங்க? குரல் மட்டும் வருது, ஆளை காணோம், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏன்டா ஏதோ சமையல் கட்டுல தான் நின்னுட்டு இருந்தா, இரு வரேன். என்னடா பேராண்டி, என்ன வேணும் உனக்கு? அப்பத்தா எங்க வீட்டுல ஒருத்தரையும் காணோம், பூமாரி காணோம், அம்மாவை காணோம். இன்னும் அப்பா தோட்டத்துல இருந்து வரலையா? உங்க அப்பா அதெல்லாம் வந்துட்டான். அதான் அந்த ஏதோ முருகேசன் கிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அங்க போயிருக்கிறாங்க. எங்க கோயில் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறானாமா. அங்கதான் இருக்கிறமா, அப்புறமேல் வர அப்படின்னு இப்பதான் ஃபோன் பண்ணா. அது சரி, அம்மா பூமாரி எங்க? இந்த புள்ள காலேஜ்ல இருந்து வந்ததுல இருந்து வீட்லயே காணோம், எங்க போனா? அவ போனது இருக்கட்டும், நீ எங்க போயிட்டு வந்திருக்கிற? நீ காலேஜ்ல இருந்து வந்தது பையன் நம்ம வச்சுட்டு போன வந்து இப்பதான் வந்திருக்கிற, நீ எங்கடா போன? நான் சும்மா அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே வந்தேன். அது சரி. பூமாரி ஏதோ அதான் சோனி புள்ள அவங்க வீட்டுல ஏதோ பூஜையாமா, அதனால உங்க அம்மா அவளும் எல்லாம் போயிருக்கிறாங்க. உங்க அம்மா இப்பதான் வந்துட்டு ஏதோ பொங்கல் என்னமோ சுண்டல் பாயாசம் வடை எல்லாம் கொடுத்துட்டு போறான். எனக்கு பூஜையா? என்னை கூப்பிடவே இல்லை இவங்க. ஆமா ஆமா, முதலால உன்னை கூப்பிடணும்ல. உங்க அம்மா காரி உனக்கு ஃபோன் பண்ணிருக்கிறாளாட்டிருக்குது, நீ எடுக்கவே இல்லையாமா? எனக்கு கிட்ட சொன்னா. நான் எங்க வந்து உன்னை தேடுறது? அவன் வீட்டுல எல்லாம் எங்க போயிட்டான், பசங்க கூட எங்கேயாச்சும் போயிருப்பானே. சரி அப்ப பூமாரி மட்டும் வர சொல்லுங்க. அப்புறம் பூமாரி மட்டும் கிளம்பி போயிட்டா. ஓஹோ அப்படியா? அதானே பார்த்தேன், என்னையெல்லாம் கூப்பிடாம இருக்க மாட்டாங்களே அந்த பெரியம்மா. சரி சரி, அப்ப நானே என் போனை சார்ஜ் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்லயே வச்சுட்டு போயிட்டேன்னா சார்ஜ்ல போட்டுட்டு அதான் நான் எடுக்கலாம்னு நினைக்கிறேன். சரி சரி, அப்புறம் பாயாசம் வடையெல்லாம் இருக்குதுல்ல, அம்மா நைட்டு சாப்பிட்றதுக்கு என்னத்தா? அதான் உங்க அம்மா எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாடா, பாயாசம் அதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறா, வடையெல்லாம். அதை எடுத்து சாப்பிடு. இதான் மாவு இருக்குது, நேற்று வச்ச புளிக்குழம்பு என்னமா இருந்தது, சாம்பாரெல்லாம் இருக்குது. நான் தோசை போட்டு தரேன், சாப்பிட்டுட்டு தூங்கு. அவங்க ஏதோ போயிட்டாங்க மறுபடியும், இன்னும் சாப்பிடலையாமா. சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்களாட்டு இருக்குது. உங்க அம்மா காரி போனால் நான் பேசிட்டு மெதுவாக தானே வருவா. ஓ அப்படியா? சரி அத்தா, சரி அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அரை மணி நேரம் கழிச்சு தோசை போடுங்க. இப்போதைக்கு நான் வடை பாயாசமெல்லாம் சாப்பிட்றேன். வேற எதுவும் இல்லையாத்தா? டேய் அரை மணி நேரம் கழிச்செல்லாம் போட முடியாதுடா, அதான் இப்போதான்டா போட்டுட்டு இருக்கிறேன். கல் அடுப்புல வச்சுட்டு தான் வந்திருக்கிறேன், சூடாயிட்டு இருக்குது. நீ கூப்பிட்டாலும் கம்மி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கிறேன். கல் காஞ்சிருக்கும், நான் போய் தோசை போட்டு வச்சிருவேன், நீ அப்பவோ எடுத்து சாப்பிடு. உங்க அம்மா மாதிரி எல்லாம் நான் அப்பப்போ ஊற்றி கொடுத்துட்டு இருக்க முடியாது. வேணும்னா இப்பவே சாப்பிடு, இல்லாட்டி நான் சுட்டு வச்சிருவேன், அதுக்கப்புறம் நீயே போட்டு திங்க வேண்டியதுதான். எங்கிட்ட என்னால எல்லாம் அப்பப்போ வந்தாலும் போட்டு தந்துட்டு இருக்க முடியாது. நான் போய் போடுறேன், போ கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் உட்காரு போ. படிக்கிற வேலை இருந்தா பாரு. நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவு தான் உனக்கு? ஆ லீவு தான் லீவு தான். ஆனால் பள்ளிக்கூடம் இல்லை, காலேஜுக்கு போயிட்டேன். நீங்க அதை மறந்தே போறீங்க அப்பப்போ. எப்போ பார்த்தாலும் பள்ளிக்கூடம் போயிட்டியா பள்ளிக்கூடம் போயிட்டியான்னு கேட்டுட்டு இருக்கிறீங்க. அட போடா டே, எல்லாம் படிக்கிறது தானே. பள்ளிக்கூடம் சொன்னா இப்போ என்ன காலேஜ்னே சொல்லணுமா? எங்களுக்கெல்லாம் அப்படிதான் வரும். சரி சரி, இப்போ என்ன நீ சாப்பிட்றியா இல்லையா? மூடி வச்சிடுறதா சுட்டு? அதான் நீங்களே இப்பவே சுடணுங்கிறீங்களே, அப்புறமா சுட்டு தர சொன்னா முடியாதுங்கிறீங்களா? மூடி வச்சு சாப்பிட்டா எனக்கு பிடிக்காது, நீங்க சுட்டுட்டு இருங்க, நான் போய் கை கால் கழுவிட்டு வரேன். ஆ சரி சரி போ. என்ற வயனே சுட்டு வச்சிருங்க, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றான். இவனுக்கு அப்பப்போ சுட்டு சாப்பிட்டாதான் பிடிக்குமாமா. ஆத்தாக்காரி அப்படி பழகி வச்சிருக்கிறான். என்ன பிள்ளைங்களை வளர்த்துறாளோ என்னமோ போ.
பரவாயில்லக்கா, நீங்கள் செய்கிறது பார்த்தா ஏதாவது கம்மியாக தான் செஞ்சுருப்பீங்கன்னு நினச்சா பரவாயில்லையே, இவ்வளோ ஐட்டம் செஞ்சுருக்கிறீங்க. நல்லா இருக்குடி நிலா, நீ கூட ஹெல்ப் பண்ணியிருக்கீங்களா?
இல்லடி, நாங்கள் இந்த காய்கறி அது இது அறுத்து கொடுத்தோம். சீத்தாக்கா ஒருத்தர் தான் எல்லாமே அடுக்கிட்டு இருந்து பார்த்தாங்க. எல்லாம் நல்லா தான் செஞ்சிருக்கிறாங்க.
இத்தக்கா சூப்பர்க்கா, எல்லாமே குறை சொல்லவே முடியாது, எல்லாம் நல்லா இருக்குது.
சரிடி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வேற ஏதாச்சும் வேணுமா வைக்கட்டுமா?
இல்லைக்கா, இதுவே எனக்கு வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கு. இன்னும் பாயாசம் பொங்கல் வடையெல்லாம் வேற இருக்கு. அப்போ இதே சோறு சாப்பிட்டோம்னா அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இடம் பத்தாது. போதுக்கா.
சின்னப்பிள்ள வடை பாயாசமெல்லாம் அந்த வெளியே உட்காந்து சாப்பிடலாண்டி.
ஆமாம் நிலா, நானும் அதே யோசனை பண்ணிட்டு இருந்தேன். இந்த சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு போகலாம். எங்கள் அண்ணி மலரக்கா வேறு எல்லாம் சாப்பிட்டுட்டு வெளியே போய் உட்காந்துட்டாங்க. நம்மளும் அங்கே கொண்டு போய் வடை பொங்கல் பாயாசம்லாம் அங்கே வச்சு கொடுத்துக்கலாம். அக்கா எங்களுக்கு போதுக்கா, நீங்கள் போங்க, நீங்கள் போய் உட்காருங்க, நாங்கள் இது மட்டும் சாப்பிட்டுட்டு வரோம்.
ஏண்டி போதுமா? இருடி, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு ஏதாவது வைக்கிறேன், சாப்பிடுங்க.
இல்லைக்கா இது போதும். இதோ இது 3 பாத்திரத்தில் என்னக்கா?
அதான்டி ஒன்று வடை பாயாசம் பொங்கல் தான் இருக்குது இதுல.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா. அப்போ நீங்கள் போய் உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க. நாங்கள் சாப்பிட்டுட்டு வடை பாயாசெல்லாம் ஏதாவது டவரால் ஊற்றிட்டு வெளியே வந்து உட்காந்து சாப்பிட்றோம். ஆமாக்கா, நீங்கள் சாப்பிடலையா? நீங்கள் சாப்பிட்டதை நான் பார்க்கவே இல்லையே.
நான் சாப்பிட்டுட்டு சொன்ன போல. அதான் நீங்க போயிட்டீங்களா வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு. சரி அப்போ பிள்ளைங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் மாமாவும் வந்தாரு, அவருக்கு போட்டு கொடுத்துட்டு அப்புறம் நான் இன்னைக்கு விரதம் இருந்தால அதனால அப்புறம் அப்படியே சாப்பிட்டுட்டேன்.
ஓ அப்படியா, சரி சரி. நான் எங்கள் அன்னைக்கு மலர் அக்கா சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா, நீங்கள் என்னடா உட்காரல அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன்.
சரி நீ சாப்பிட்டுட்டு இருங்க. நான் அதான் பிள்ளைங்களுக்கு பாயாசம் கொடுக்கலையா, அவங்க அப்புறமேல் குடிக்கிறானாங்க. அவங்களுக்கெல்லாம் ஆளுக்கு ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்துட்டு வரேன்.
ஆ சரிங்கக்கா.
பாயாசம் நல்லா இருக்குது சீதா. நானும் இப்படிதான் வைப்பேன். பாலெல்லாம் கொஞ்சம் நல்லா ஊற்றி கொஞ்சம் முந்திரி பருப்பு பாதாம் எல்லாம் கொஞ்சம் போட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும். அவருக்கு அப்படி வச்சாதான் பிடிக்கும். பரவாயில்ல, நான் வைக்கிற மாதிரி தான் நீயும் வச்சிருக்கிற, நல்லா இருக்குது. ஆமாக்கா, எங்க வீட்லயும் இந்த மாதிரி வச்சாதான் பிடிக்கும். பிள்ளைங்க அப்பதான் திம்பாளுங்க. எங்க இந்த சின்ன பிள்ளைங்க நிலாவோ சாப்பிட்டாங்களோ இல்லையா? ஏன் சீதா? சாப்பிட்டுட்டு இருந்தாலுங்கக்கா ரெண்டு பேரும். வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டா ஒன்றும் வேண்டாம் அப்படின்னாங்க, போதும்னாங்க. சரி அப்புறம் வடை பாயாசம் மட்டும் அப்புறம் பொங்கல் எல்லாம் வெளியே உட்காந்து சாப்பிட்டுக்கிறோம், இது மட்டும் சாப்பிட்டுட்டு வரோம், நீங்க போங்கன்ட்டாங்க. சரின்னு அப்புறம் நானும் வந்துட்டேன் எல்லாம் எடுத்து வச்சுட்டு. பிள்ளைங்களுக்கு ஆளுக்கு ஒரு டம்ளர் பாயாசம் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் சரி நமக்கு 3 பேருக்கு ஊற்றிட்டு வந்தேன். அவளுங்க வரும்போது அவங்களுக்கு வேணும்னு ஊற்றிட்டு வரட்டும். இன்னும் சாப்பிட்டு முடிக்கலையே எவ்வளோங்க. எவ்வளோ நேரம் உட்காந்தது? ஏன் மலரம், 4 பேர் ஒன்றா தான் உட்காந்தோம். நாம சாப்பிட்டுட்டு வந்து எவ்வளோ நேரமாச்சு? இவங்க 2 பேரும் இன்னும் சாப்பிடாம இருக்கிறாங்க வேறு. எவ்வளோ நேரம் தான் திம்பாளுங்கன்னு தெரியல. முதல் பந்தியில் உட்கார விட்டோம்னா கடைசி பந்திக்கு தான் எந்திரிப்பாளுங்களாட்டு இருக்குது. சரி விடுங்க, அவங்க அப்படிதான், கொஞ்சம் பொறுமையாக தான் மெதுவாக தான் சாப்பிடுவாங்க. சரி விடுக்க, சாப்பிட்ற வயசு தானே அவங்களுக்கு, சாப்பிடட்டும். இப்போ பாருங்க, நமக்கெல்லாம் சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு நிறைஞ்சிருது, நிறைய சாப்பிட்ட மாதிரி ஆகி போகுது, நெஞ்சு கடிக்க ஆரம்பிச்சிருது. சரி விடுங்க, இந்த வயசுல நீ சாப்பிடாம நீ எப்போ சாப்பிட போறாங்க? ஆமா மலரு, நீ சொல்றது சரிதான். எனக்கெல்லாம் இப்போ முதல் மாதிரியே சாப்பிடவே முடிய மாட்டேங்குது. கொஞ்சமா சாப்பிட்டாலே நிறைய சாப்பிட்ட மாதிரி ஆகி போகுது. அந்த முதல் வாட்டி போடுறதோட சரி, ரெண்டாவது வாட்டி சாப்பாடு போட்டு சாப்பிட்டாதான் வருஷ கணக்காகி போச்சு மலரு. ஆமா காளிமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். நானும் அப்படிதான். ஏதோ முதல் தடவை போட்டுட்டு வந்து அப்படியே உட்காந்து பேசிட்டே சாப்பிட்டோம்னா அவ்வளவுதான். மத்தியான சாப்பாடெல்லாம் சாப்பிட்றதே இல்லக்கா. அப்புறம் அப்புறம் நைட்டுக்கு தான். நீங்க ரெண்டு பேருமே காலையில சோறு மத்தியானம் சாப்பிட்ற மாதிரி 11 மணிக்கு மேல சாப்பிட்றீங்க. ஏக்கா நானெல்லாம் அப்படி இல்லக்கா. எனக்கு 9 மணி ஆனால் பசி வந்துடும், தலை சுத்துற மாதிரி ஆயிரும். அதனால நான் காலையில ஏதோ நித்தணும் அளவா வச்சு சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் அதுக்கப்புறம் மத்தியானம் கொஞ்சம் 2-3 மணி வரைக்கும் தெரியாது, அதுக்கப்புறம் கொஞ்சம் பசிக்க ஆரம்பிச்சிடும். அதனால கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுக்குவேன். நீங்க ரெண்டு பேருமே சாப்பிட்றக்கே 11, 12 பண்றீங்க. அப்புறம் எப்படி மத்தியானம் சோறு திங்க முடியும்? ஏன் மலரு, பையனை வர சொல்லிட்டியா? அவனும் வந்து சாப்பிட்டுட்டு போயிருப்பான்ல. இல்லக்கா, அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா அவன் ஃபோன் எடுக்கல. எங்க பசங்க கூட விளையாட போயிட்டானாட்டு இருக்குது. சரி அதான் வாடை பாயாசம் அதெல்லாம் கொடுத்துட்டீங்களா, அதெல்லாம் கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு சரி எங்க மாமியார் பையன் வந்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்தேன். நான் வர கொஞ்சம் நேரமானாலும் ஆகும், நாங்கள் இன்னும் சாப்பிடல, பூமாரி அங்கே தான் இருக்கிறா, அப்புறமா சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் மெதுவாக தான் வருவோம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அப்புறம் மாவு குழம்பெல்லாம் இருந்தது கொஞ்சம், சரி தோசை ஏதாவது போட்டு சாப்பிட சொல்லிட்டு வந்துட்டக்கா. ஓ அப்படியா? ஏன் காளிமாக்கா, உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் டிஃபனில் போட்டு கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு வேண்டான்ட்டு நீங்கள் வேற போயிட்டீங்க. அப்புறம் அந்த அண்ணனுக்கு கிருஷ்ணனுக்கெல்லாம் என்னக்கா சாப்பிட்றதுக்கு? மத்தியானம் செஞ்ச சாப்பாடா?
இல்ல இல்ல சீதா, மத்தியானம் நான் இங்க அளவா தானே செய்யறேன். மத்தியானம் செஞ்ச சோறெல்லாம் எங்க இவர் சாப்பிட்றாரு? அந்த ஒரு நேரத்துக்கு மட்டும்தான் சோறெல்லாம். அவருக்கு நைட்டானே ஏதோ சப்பாத்தி ஏதோ இந்த மாதிரி உப்புமா அந்த மாதிரி தான் ஏதாவது செஞ்சு தரேன். இன்னைக்கு சப்பாத்தி தான் சுட்டு வச்சேன். இந்த உப்புமாலாம் செஞ்சா என்ற வயந்திங்க மாட்டான். சரி அப்புறம் நேரத்திலேயே செஞ்சு எல்லாம் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு அப்புறம் தான் நானும் இங்கே வந்தேன். அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. சீதா எல்லாம் செஞ்சு டேபிள் மேலே எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். என்னக்கா சவுண்ட் ஏதோ கேட்குற மாதிரி இருக்குது வித்தியாசமா. இது என்ன சவுண்டு? என்ன மலரே, இது ஏதோ ஆண்ட கத்துற மாதிரி இருக்குது. வாடி சின்ன புள்ள, வா வா. ஏண்டி இவ்வளோ நேரமா சாப்பிட்ருக்கே?
ஏங்க நீ சாப்பிட்டுட்டு நீ அப்படியே.
சரி சரி, சாப்பிட்டீங்களா? அம்மா எங்க பாயாசம் மேல ஊத்திட்டு வரேன், நீங்க வெளியே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன், நீங்க கொண்டு வரலையா? ஆ கொண்டு வரலான்ட்டு தாக்கா ஊத்துனோம். நானா நாங்க அங்கேயே குடிச்சிட்டு வந்துட்டோம். அம்மா உங்களுக்கு எதுவுமே கேட்கவே இல்லையா? நீங்க பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்து பேசிட்டு பாயாசம் குடிச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த சத்தமுமே கேட்கலையாக்கா?
ஆமாக்கா, ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்ததா, அதனால தான் நாங்கள் உள்ளேயே குடிச்சிட்டு தான் வந்தோம்.
ஏண்டி எதுக்கு எடுத்தாலும் ஒரு பீதி கலப்ப வேண்டியது. அது என்னமோ ராத்திரி நேரத்துல ஏதோ ஆண்டிங்க ஏதோ நாய்ங்க நரிங்க கத்தும், அதுக்கெல்லாமா பயப்படுறது? என்ன பிள்ளைங்களோ என்னமோ, உட்காருங்க பேசாம.
என்ன நீ சொல்றீங்க? ஏதோ நாய் நரியா? அது கத்துனாதான் இப்படி சத்தம் கேட்குமா?
ஆமாடி சின்ன புள்ள, நல்லா பால் கறக்கறக்கு 3 மணிக்கெல்லாம் எந்திரிப்பல, அப்ப கூட இந்த மாதிரி தாண்டி சத்தமெல்லாம் கேட்கும். நான்லாம் அதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டேன் தெரியுமா? நல்லா பயந்த அப்புறம் என்ன ஆகுறது? இதுக்கெல்லாமா பயப்படுறது? என்ன சின்ன புள்ள இது? உங்க அண்ணி வேற ஏதோ நாய் கத்தும் நரி கத்தும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்னமோ இது நாய் கத்துற மாதிரி தெரியல, பேய் கத்துற மாதிரி இருக்குது சின்ன புள்ள.
ஆமாண்டி நீலா, எனக்கு கூட அப்படி தாண்டி இருக்குது. ஆமா நீலா, எனக்கு ஒரு சந்தேகம்டி. இன்னைக்கு நல்ல நாள் தானடி, அப்புறம் இந்த பேய் பிசாசால ஊருக்குள்ள வராதுல்ல? ஆ
வராதுன்னு தான் நினைக்கிறேன் சின்ன புள்ள. ஏன்னா இன்னைக்கு தான் பூஜை எல்லாம் பண்ணி இருக்கிறோம்ல, இன்னைக்கெல்லாம் எதுவும் வராதுன்னு தான் நினைக்கிறேன்.
என்னடி நீ சொல்ல சொல்ல ஏதோ அலறிக்கிற மாதிரியே கேட்குதுடி எனக்கு.
எனக்கு தாண்டி கேக்குது. நம்ம சொன்ன யாரடி நம்புறா? இவங்க 3 பேருமே நம்ப மாட்டாங்க. பெரிய முப்பெரும் தேவிங்களாட்ட எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க. நம்மள சொன்னா நம்மள யார் மதிக்கிறாங்க?
ஆமா நீலா, நீ சொல்றது சரிதான். என்ன நீ வீட்டுக்கு போவீங்களா இல்லை இங்கே இருக்கிறீங்களா?
ஏண்டி அப்புறம் வீட்டுக்கு போகாம என்ன பண்றது? அதெல்லாம் போகணும்.
நீங்க போவானுங்கிறீங்க, அப்புறம் சிம்ரன் வேற தூக்கம் வருதுன்னு அங்கே படுத்துட்டாளா இருக்குது ரூம்லயே, அவ தூங்கிட்டா.
எனக்கு தூங்கிட்டாளா? அதுக்குள்ளேயுமா தூங்குனா? நான் சித்த நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு போயிடலான்ட்டுல பார்த்தேன். இந்த சரி இந்த புள்ள எழுப்பியாச்சும் கூட்டிட்டு போற, அப்புறம் என்ன பண்றது? சரி விடுக்கா, ஏதோ பிள்ளைங்கள அது பள்ளிக்கூடத்துக்கு வேற ரொம்ப நாள் கழிச்சு நீ போயிட்டு வந்திருக்கிறாள். அப்புறம் வந்தது பாருங்க, எல்லாம் இங்க சாப்பிட்டதே அவளுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். சரி விடுக்கா, நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவு தானேக்கா, அவ இங்க தூங்கிட்டு போற விடுங்க, காலையில கூட்டிட்டு போவீங்களாமா.
இல்ல சீதா, எழுப்பி கூட்டிட்டு போற விடு. என்ன இப்போ மணி இப்போ என்ன 10:30 11 தான் ஆக போகுது. இல்லக்கா, இந்நேரத்துக்கு மேல கூட்டிட்டு போக வேண்டாம். புள்ள வேற இப்பதான் பெரிய மனுஷியா இருக்கிறா. இந்த நேரத்துக்கெல்லாம் நீ வெளியே கூட்டிட்டு போக வேண்டாம். இந்த நிலா சொல்ற மாதிரி நாய் நரிங்கெல்லாம் அங்கங்க சுத்திட்டு கத்திட்டு கிடக்குதுங்க. இந்நேரத்துக்கு வயசு பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போக வேண்டாக்கா. அது பாருங்க, எங்கே இருக்கட்டும். இன்னும் 3 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள நைட் நேரத்துல எல்லாம் வெளியே போக வேண்டாம்னு நினைக்கிறேன். பேசாம அது இங்கே தூங்கட்டுக்கா. காலையில வெடிஞ்சதுக்கு அப்புறம் வரட்டும் விடுங்க, நானே கூட்டிட்டு வந்து விட்டுட்டு வரேன். இல்லாட்டி பேசாம நீங்களும் இங்கே இருங்கக்கா, காலையில போலாம். அண்ணனுக்கு வேணா ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிருங்க. இல்ல சீதா, அவர்கிட்ட நான் வந்துருவேன்னு தான் சொல்லிட்டு வந்தேன். அப்பனா ஒண்ணு பண்ணுங்கக்கா, உங்க பையனுக்கு வேணா ஃபோன் பண்ணி பாருங்க. அந்த பையன் வண்டியில வந்து உங்களை கூட்டிட்டு போகணும்னா போயிட்டு வாங்க, அப்படி இல்லாட்டி இங்கே இருங்க. அவனா அவன் நீ முழிச்சிட்டு இருக்கிறானா தூங்கிட்டானான்னு ஒன்றும் தெரியலையே சீதா. அவனுக்குமே 10 மணி ஆனா தூக்கம் வந்துடும்.
சரி விடுங்க நீ, அப்போ பேசாமல் நம்மளும் இங்கே இருக்கலானே. காலையில் 4 மணிக்கு மேலே வேணால் போகலாம். அதான் அந்த பாபு பையன் தான் வந்துட்டான்ல பால் கறக்கறக்கு, அவன் பார்த்துக்குவான்ல. விடுங்க, 4 மணிக்கு எந்திரிச்சு போகலாம் எல்லாரும். எனக்குமே வீட்டுக்கு போகிற பயமாக இருக்குது நீ தனியா.
சரி விடுடி, பாக்குறேன், பையனுக்கு ஃபோன் பண்ணி பாக்குறேன். அவன் வரலனா வேணா இருக்கிறான், இல்லாட்டா வந்தானா பேசாம 2 பேரும் பைக்ல போயிடலாம் கூடயே. உன்னை வேணா யாரையும் உங்க வீட்டுல இறக்கி விட்டுட்டு அப்புறம் நான் போறேன், சரியா?
ஆ சரிங்க நீ.
என்னக்கா ஏதோ பத்திரிக்கையெல்லாம் வந்துருச்சு. நீங்க கல்யாண தேதி எப்பக்கா முடிவு பண்ணிருக்கிறீங்க? இன்னும் ஒரே ஒரு மாசம் தான் சீதா இருக்குது. ஒரு மாசம் கூட இல்ல, ஒரு 25 26 நாள் தான் இருக்குது. இந்த மாசம் அடுத்த மாசம் இந்நேரத்துக்கெல்லாம் கிருஷ்ணனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு சீதா. நாளைக்கு போறதே தெரிய மாட்டேங்குதுங்கக்கா. வருஷம் இவ்வளவு வேகமா போயிட்டு இருக்குது. நான் கல்யாணம் கட்டிட்டு இங்க வரும்போது உங்க பையன் அப்பதான் பிறந்திருக்கிறான். ஒரு ஒரு வயசு இருக்குமா ஏக்கா? ஆ ஆமா சீதா, இருக்கு இருக்கு அதெல்லாம். அடியே சின்ன புள்ள, இவங்க என்னடி இப்படி நாய் மும்முரமா பேசிட்டு இருக்கிறாங்க? எனக்கு மட்டும்தான் அது கேக்குதா இல்ல உனக்கும் கேக்குதா?
எனக்கும் தானே கேட்குது, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் கேட்குது, இவங்களுக்கு கேட்க மாட்டேங்குதே. நம்ம சொன்னாலும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஆ என்னமோ பண்ணிட்டு போ, பேசாம நம்ம இவங்க பின்னாடி இப்படியே ஒளிஞ்சு உட்காந்துக்கலாம்.
ஏன் சின்ன புள்ள, அன்னைக்கு மல்லிகக்கா சொன்னாங்களேடி, ஏதோ அமாவாசை பௌர்ணமி வந்தா நம்ம ஊருக்குள்ள ஏதோ ஒன்று சுத்திட்டு கிடக்குது, ஏதோ ஒரு சாமியார் ஏதோ வரப்போறாரு அப்படின்னு சொன்னாரு அப்படி சொன்னாங்களேடி. எனக்கு அது தாண்டி ஞாபகம் வருது. இன்னைக்கு பௌர்ணமி தானடி, அதனால தான் இந்த மாதிரி வித்தியாசமா சத்தமெல்லாம் நமக்கு கேக்குதா?
ஏ என்னடி சொல்கிற, அப்படியே சொன்னாங்க? எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாதுடி நிலா. அப்போ இது அதுவாக தான் இருக்குமோ?
இருந்தாலும் இருக்குடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.